ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், HERO மீண்டும் PRIME TIME-ல் ENTRY கொடுத்துருக்காரு. என்ன சீரியல் அண்ட் என்ன சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் கரண்ட்டாக PRIME TIME-ல், அதாவது இயர்லியர் PRIME TIME-ஆன 6 o'clock ஸ்லாட்டில் போயிட்டுருக்கு சீதாராமன் சீரியல். இந்த சீரியலில் ஆல்ரெடி நியூ என்ட்ரியாக ஆக்ட்ரஸ் தீபாக்கா அண்ட் ஆக்ட்ரஸ் சங்கவி வராங்க அப்படின்ற டீட்டெயில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அண்ட் இப்போது ஒன் ஆஃப் the main ஹீரோவாக ஆக்ட் பண்ணிட்டு இருந்த ஆக்டர் அம்ரோத் கலாம் தெய்வம் தந்த பூவே சீரியல் மூலமாக ஜீ தமிழில் என்ட்ரி கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து அமுதாவும் அன்னலட்சுமியுமே ஒரு கேமியோ கொடுத்துருந்தாங்க. அதாவது சீரியல் எண்ட் ஆகும்போது அவங்க வந்து அதில் வந்திருந்தாங்க. இப்போது சீதாராமன் சீரியலுமே ஒன்ஸ் அகைன் ஒரு என்ட்ரி கொடுத்துருக்காங்க. Because ரொம்ப நாளைக்கு அப்புறம் இதில் வந்துட்டு அவர் மெயின் ஹீரோவாக ஆக்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த மாதிரி சின்ன சின்ன ரோலில் தான் வந்து இப்போதைக்கு ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது சீதாராமனில் நான்சி இருக்காங்களே, அவங்களுக்கு பேராக அவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் ஆகி வர மாதிரி அவருடைய என்ட்ரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்டர் ரேயத் குமார் இவருமே வந்து ஒன் ஆஃப் the new என்ட்ரியாக, அதாவது அவங்கள பொண்ணு பார்க்க வர ஒரு கேரக்டராக வந்து வந்திருக்காங்க. ஈவன் இவங்க கார்த்திகை தீபம் சீரியல், ரோஜா சீரியலில் தான் வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நிறைய நியூ என்ட்ரிஸ், நியூ ட்ராக்கோட சீதாராமன் சீரியல் மூவ் ஆக இருக்குது. அண்ட் அதை தொடர்ந்து ரொம்ப நாளாக வெயிட்டிங்கில் இருந்த ஒரு கதாபாத்திரம் மெயின் என்ட்ரி கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் என்ட்ரி கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நினைத்தேன் வந்தாய் ஜீ தமிழில் 7:30 ஸ்லாட்டில் போயிட்டுருக்கு. அண்ட் இந்த சீரியலில் அந்த ஃபர்ஸ்ட் எபிசோடில் வந்து நம்ம சுடர் கையில் தமிழோடைய மொபைல் கிடைக்கும். அது மட்டும் தான் எனக்கு தெரியும். ஏன்னா அந்த சீனில் இருந்தால் நான் பார்த்தேன். அந்த மொபைல் வந்து கால் அட்டன் பண்ணும்போது அவங்க ஏன் இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து திட்டுவாங்க. அதாவது கேர்டேக்கராக வரத்துக்கு இருந்த பர்சன் தமிழ் தான் உண்மையான பர்சன். பட் அந்த மொபைல் சுடர் கையில் போன பிறகு தான் இந்த ட்ராக் எல்லாமே அவங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆச்சு. அதனால தான் இவங்க வந்து இப்போ போய் அங்கே ஒர்க் பண்ணிட்டுமே இருக்காங்க. ஸோ உண்மையான தமிழ் யார் தான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது அவங்களுடைய என்ட்ரி ஜீலா, அதாவது நினைத்தேன் வந்தாயில வர இருக்கு. அந்த ரோலில் யார் ஆக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் ஸ்ரீ பவி அப்படின்றவங்க தான் வந்து உண்மையான தமிழ். இப்போ சுடர் இருக்க இடத்துல அவங்க தான் இருக்க வேண்டிய ஒரு பர்சன். அவங்க வந்து ஆக்ட்ரஸ் ஸ்ரீ பவி தான் அந்த ரோல் பண்ணுறாங்க. இவங்க ஒரு பாப்புலரான மாடல் அண்ட் கலைஞர் டிவியில் போன பொன்னி கேர் ஆஃப் ராணி சீரியலில் ஆக்ட் பண்ணியிருக்காங்களாம். இவங்களுடைய ரோல் எப்படி இருக்க போகுது, நல்ல ஒரு பாசிட்டிவான கேரக்டரில் வர போகிறாங்களா இல்லை நெகட்டிவ்ல வர போகிறாங்களா, அவங்களால சுடருடைய லைஃப்பில் ஏதாவது சேஞ்சஸ் வரப்போகுதா அப்படின்றதுல நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.